Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai Sadgurunath Maharaj Ki Jai. குருநாதருடைய இந்த பரம கருணையினால கேரளால மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த ஆனந்த ஆசிரமம், அதனுடைய முதல் பகுதியை நீங்க எல்லாரும் கண்டுகளிச்சிங்க. இப்ப நீங்க பார்க்கிறது இரண்டாவது பகுதி. இப்ப இதை பார்க்கிறோம் இல்லையா, இந்த ஹால். இந்த ஹால்ல தான் சத் சங்கம் நடக்குமா. இந்த மூன்று சொரூபத்தை நல்லா பார்த்துங்க. இந்த பேருன்னு சொல்லக்கூடிய மகாத்மாக்கள், ஞானிகள், இவங்க மூன்று பேருமே. அதுல முதல்ல நடுவுல உட்கார்ந்துருக்கிறவர் தான் பப்பா ராமதாஸ் சுவாமிகள். பக்கத்துல மாதாஜி கிருஷ்ணாபாய் அம்மா உட்கார்ந்துருக்காங்க. இந்த சைட்ல சச்சிதானந்த சுவாமிகள் உட்கார்ந்துருக்கார். இந்த ஆசிரமத்துல சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏராளம், எல்லா இந்த வீடியோஸ்ல எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. இதுக்கப்புறம் வந்து இந்த ஆசிரமம் எப்ப தொடங்குச்சு, எப்படி படிப்படியா வளர்ந்தது, எப்படி கிருஷ்ணாபாய் மாதாஜி அம்மா சச்சிதானந்த சுவாமிகள் எப்படி உள்ள என்ட்ரானாங்க, அவங்க எப்படி பப்பா ராமதாஸ் சுவாமிகள் மூலமா ஆட்கொள்ளப்பட்டாங்கிறதுக்கான ஹிஸ்டரி, போட்டோ கேலரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இதோ இருக்கு பாருங்க. இந்த கட்டடத்துக்குள்ளதான் இந்த போட்டோ கேலரி இருக்கு. இதை வந்து நாங்க தரிசிச்சோம். இந்த ஆசிரமத்துல இருக்கக்கூடிய இப்போதைக்கு இருக்கக்கூடிய மாதாஜி எங்களை கூப்பிட்டு சத்சங்கம் பண்ணாங்க. அவங்க சொன்ன விஷயத்துல நான் அடியேன் புரிந்து கொண்டது மூன்றே மூன்று தான். இந்த ஆசிரமத்தை பொறுத்து மூணு விஷயம்தான் இருக்கு. என்ன பாரு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு கேட்டீங்கன்னா நாம ஜபம், அதுதான் ஃபர்ஸ்ட். செகண்ட் ஒன் என்னன்னு கேட்டீங்கன்னா தியானம். தேர்ட் ஒன் என்னன்னு கேட்டீங்கன்னா சேவை. இப்ப இதுதான் இந்த போட்டோ கேலரி. இது எல்லாம் நீங்க இந்த ஆசிரமத்துக்கு வந்தீங்கன்னா நல்லா அனுபவிக்கலாம், காண கிடைக்காத விஷயங்கள் அனுபவிக்கலாம். சதா இந்த இடத்துல ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாமாவளி சதா ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த ஒவ்வொரு தூண்லையும் ராமநாமம் இருக்கும். இங்க ஆஞ்சநேய சுவாமியினுடைய சாநித்தியம் ஜாஸ்தி. ஆனா ஆஞ்சநேயருடைய போட்டோ கிடையாது, ராமனுடைய மூர்த்தி கிடையாது, எதுவுமே இல்லை. இங்க வந்து நாமா, தியானம், சேவை, இந்த மூணுத்தை மட்டும்தான் இந்த மூன்று மகாத்மாக்கள் இந்த இடத்துல சாநித்தியத்தை உருவாக்கி இருக்காங்க. இந்த மூன்று பேருடைய சமாதியும் இங்கதான் இருக்கு. அந்த சமாதி அடுத்த பகுதியில நீங்க பார்க்கலாம். இதுல நாமத்தினுடைய சொரூபமா பப்பா ராமதாஸ் சுவாமிகள் இருக்கார்.
அடுத்து தியானத்தினுடைய ரூபமா சச்சிதானந்த சுவாமிகள் இருக்கார். அடுத்து சேவை, சேவையே வடிவான மாதாஜி கிருஷ்ணாபாய் மாதாஜி. இந்த ஆசிரமத்தை பத்தி 3 விஷயம்தான் முக்கியத்துவம். அந்த 3 விஷயத்துக்கும் 3 சொரூபங்கள் இருக்கு. சேவைக்கு ஒரு ரூபத்தை கொடுத்தா கிருஷ்ணாபாய் மாதாஜி அந்த சொரூபம். தியானத்துக்கு ஒரு சொரூபத்தை கொடுத்தா சச்சிதானந்த சுவாமி அந்த சொரூபம். நாமாவுடைய சொரூபமாவே இருக்கிறார் பப்பா ராமதாஸ் சுவாமிகள். காண கிடைக்காத காட்சிகள் இந்த காட்சிகள்லாம். ஆகையினால இந்த ஆசிரமத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா தான் இதோட மகத்துவத்தை உணரலாம். அம்மா ஜெகத்மாதா இங்க வந்து சாப்பாடு எனி டைம் டயத்துக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த சாப்பிடும் பொழுது கூட பகவன் நாமா ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். இதுதான் அந்த டைனிங் ஹால். இதுல இல்லாத மகான்களே கிடையாது, ஏகப்பட்ட மகான்கள். ஒவ்வொரு மகான்கள் கூடயும் இருந்த மாதாஜியினுடைய போட்டோஸ்லாம் ஒரு பக்கமும், மகான்களுடைய போட்டோஸ்லாம் ஒரு பக்கமும் இருக்கு. நல்ல உயர்ந்ததான சாத்வீகமான உணவு. அடுத்தடுத்த பதிவுல நீங்க இன்னும் அடுத்த கடைசி பகுதி ஒண்ணு இருக்கு, நிறைய பதிவு போடலாம். ஆனால் இப்போதைக்கு இந்த ஒரு 3 பதிவோட நம்ம முடிக்கிறோம். இதுல 2வது பதிவு முடிய போது, அடுத்து இன்னும் ஒரு பதிவு தான் இருக்கு. அந்த பதிவுல சுவாமிகளுடைய அந்த 3 மகாத்மாக்களுடைய சமாதியை தரிசிக்க போறோம். எல்லாரும் குரு கிருப்பைய பெறணுங்கிறது சொல்லிக்கிறோம். ஜெய் சாய்ராம்.